ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், veera சீரியலில் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னா, மாறன் வீரா கிட்ட இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் நமக்குள்ளே வேண்டாம், வா வந்து உட்காருன்னு சொல்லி அவங்கள கட்டிலில் உட்கார வச்சுட்டு அவரும் பக்கத்துலேயே உட்கார்றாரு. நீ ஏதாவது சாப்பிட்டியான்னு வீரா கிட்ட கேட்க ஆமான்னு அவங்க சொல்கிறாங்க. நீ என்ன சாப்பிட்ருப்ப, இரு நான் வரேன்னு சொல்லிட்டு பால் சொம்பில் இருக்கக்கூடிய பாலை வீராக்கு ஊற்றி கொண்டு வராங்க. 3 லிட்டர் பாலை 3 மணி நேரமாக காய்ச்சி தானே அத்தை கொடுத்து விட்டுருக்கோன்னு மாறன் கேட்க ஆமான்னு வீரா சிரிக்கிறாங்க. சரி, எல்லாரும் பண்ணுறது மாதிரி நம்மளும் அதையே ஃபாலோ பண்ண வேண்டாம், புருஷன் குடிச்சதுக்கு அப்புறம் தான் பொண்டாட்டி குடிக்கணும்னு கிடையாது, இதில் நீ முதல்ல குடி அப்புறமா நான் குடிச்சிக்கிறேன்னு சொல்ல, இல்லைங்க நீங்களே ஃபஸ்ட்டு குடிங்கன்னு வீரா சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன்ல ஒரு வாயாவது குடிச்சிட்டு தான்னு மாறன் கேட்க வீராவும் குடிச்சிட்டு கொடுக்குறாங்க. மாறன் அந்த பாலை குடிச்சிட்டு ஆஹா சர்க்கரையே போடாம எவ்வளவு இனிப்பா இருக்குதுன்னு சொல்ல வீரா வெக்கப்படுறாங்க. மாறன் மெதுவா வீராவுடைய கையை பிடிக்கிறாரு. அப்புறமா வீரா கிட்ட நெருங்கி போய் அவங்களோட கன்னத்துல கை வைக்க வீரா முறைக்கிறாங்க. என்ன ஃபேஸ் ரியாக்ஷன் மாறுதுன்னு சொல்லும்போதே வீரா அவரோட கன்னத்துல ஓங்கி அறையிறாங்க. ஆன்னு சொல்லி அவருடைய கன்னத்தை தடவிட்டே திரும்பி பார்க்கும்போது அங்கே யாருமே இல்லை. இவ்வளோ நேரம் நம்ம கண்டது கனவா, ஆனால் நிஜ மாதிரியே இருந்ததேன்னு சொல்லும்போதே கதவு தட்டுற சத்தம் கேட்குது. வந்துட்டான்னு நினைக்கிறேன், கடவுளே கிளைமேக்ஸில் விழுந்த அடி மட்டும் விழக்கூடாது, மற்றது எல்லாமே நடக்கணும்னு வேண்டிக்கிட்டே மாறன் போய் கதவை திறக்கிறாரு. வீரா பால் சொம்போட நிற்கிறாங்க, கூடவே வள்ளியும் நிற்கிறாங்க. வள்ளி வீரா கிட்ட உள்ள போமான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. வீராவை மாறன் ரசிக்கிறத பார்த்து என்னடா ஈன்னு பல்ல காட்டிட்டு இருக்க, உள்ள போடான்னு வள்ளி சொல்றாங்க. நீ முதல்ல கிளம்பத்தன்னு மாறன் சொல்ல, கிளம்பதாண்டா போறேன், இங்க பாருமா வீரா, சீக்கிரமாவே எனக்கு ஒரு பேரனையோ இல்லை பேத்தியோ பெத்து கொடுத்துரு, பேரன்லாம் வேண்டாம், எனக்கு இந்த 3 பேரோட மூஞ்ச பார்த்து பார்த்து செழிச்சு போச்சுது, அதனால ஒன்ன மாதிரியோ இல்லை என்ன மாதிரியோ ஒரு பொன் குழந்தையா பெத்து கொடுத்துருன்னு சொல்லிட்டு போறாங்க. மாறன் அவரோட மனசுல தைரியமா இருக்கிறது மாதிரியே காட்டிப்போன்னு கதவை லாக் பண்றாரு. அப்புறமா வீரா கிட்ட வந்து அவங்க கையில இருக்கக்கூடிய பால் சொம்ப பாக்குறாரு. அப்புறமா அவரோட காலை தூக்கி வச்சுட்டு விசில் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. வீரா மாறனை பார்த்து என்னடான்னு கேட்க, இல்லை அடுத்த சீன் காலில் விழுறது தானே, அதனால தான் காலை தூக்கி வச்சிருக்கேன்னு சொல்ல, என்ன இவ்வளோ நேரம் கனவு கண்டுட்டு இருந்தியான்னு வீரா கேட்குறாங்க. இல்லை பொதுவாக எல்லாரும் அப்படி தானே செய்வாங்க, அதனால தான் நானும் கேட்டேன். சரி எதுக்காக அந்த பால் சொம்பை தூக்கிட்டே நிற்கிற, அதை குடுன்னு சொல்லி மாறன் வாங்கும்போது வீராவோட கை மேலே அவர் கைப்பற்றுது. கோவப்பட்ட வீரா பால் சொம்பை தூக்கி போட, ஐயோ 3 மணி நேரமா 3 லிட்டர் பாலை அத்தை காய்ச்சி கொடுத்து விட்டதெல்லாம் வேஸ்டா போச்சுதே, ஏண்டி இப்படி பண்ணுனேன்னு மாறன் கேட்க, நீ எதுக்காகடா ஏன் கையை தொட்டேன்னு வீரா கேட்குறாங்க. என்னடி பேசுற, நீ தானே ஏன் கையை பிடிச்சி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு மாறன் கேட்க, அது வெளியே இது உள்ளன்னு சொல்றாங்க. இல்ல நீ சொல்றது எனக்கு புரியல, நீ தானே என்னோட கையை பிடிச்சி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, இப்ப நான் உன் கையை தொடக்கூடாதுன்னு நீ சொல்ற, எதனால நான் தெரிஞ்சுக்கலாமான்னு மாறன் கேட்க, நான் உன் கூட இந்த வீட்டுக்கு வந்ததும் உன் கூட சேர்ந்து வாழ போறேன்னு நினைச்சிட்டியா, நீ செஞ்ச துரோகத்தை நான் எப்பவுமே மறக்கவும் மாட்டேன் மன்னிக்கவும் மாட்டேன்னு வீரா சொல்ல, அப்படியெல்லாம் பேசாத வீரா, நான் உன்னை காதலிச்சது உண்மைன்னு மாறன் சொல்ல, என்னடா என்ன பேசுற? உண்மையா காதலிச்சவங்க யாராவது இப்படி தான் விரும்பின பொண்ணுக்கு வலுக்கட்டாயமா தாலி கட்டுவாங்களா? அதுவும் அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சாச்சுதுன்னா அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி தான் ஒதுங்கியிருப்பாங்க. உன்ன மாதிரி யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஒரு பொண்ணு காதலை ஏத்துக்காம போனா அவ மேல ஆசிட் அடிக்கிறவனுக்கும் உனக்கும் என்னடா வித்தியாசம்? ஆசிட் அடிச்சா கூட அந்த வலி ஒரு நேரம்தான். ஆனா உன்ன மாதிரி செஞ்சா அது காலம் முழுக்க வலிடா. நான் உனக்கு என்ன பாவண்டா பண்ணேன்? எனக்கு எதுக்குடா அந்த வலியை தந்த? நீ நல்லா இருக்கணும்னு தானே நான் ஆசைப்பட்டேன். அதுக்கு நீ கொடுத்த தண்டனையா இதுன்னு வீரா கேட்க, புரிஞ்சுக்காம பேசாத வீரா, அன்னைக்கு முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சுது. அந்த அரவிந்த் நல்லவன் கிடையாது. உன் வாழ்க்கையை காப்பாத்த அந்த நேரம் எனக்கு வேற வழி தெரியாம தான் நான் இதை செஞ்சேன்னு மாறன் சொல்ல, போதும் மாறா நிறுத்து. இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நீ நினைச்சிருந்தா எத்தனையோ வழி இருக்குது. ஆனா நீ உன் மனசுல இருக்கக்கூடியதை செய்யணும்னு சொல்லி தான் இப்படி பண்ணிருக்கன்னு வீரா சொல்றாங்க. அப்புறம் எதுக்காக என்னை உன் வீட்டில இருந்து இங்கே கூட்டிட்டு வந்த? உன் மனசு மாறது வரைக்கும் நான் அங்கேயாவது இருந்திருப்பேன். நீ தேவையில்லாம என் அத்தைக்கு, உன் அம்மாக்கு, தங்கச்சிக்குன்னு எல்லாருக்குமே பெரிய நம்பிக்கையை கொடுத்துட்டு வந்திருக்க. இப்படி நீ பண்றது அவங்கள ஏமாத்துறது மாதிரி ஆயிடாதான்னு மாறன் கேட்க, ஆமா இவரு பெரிய உத்தமரு, இவரு பொய்யே சொல்ல மாட்டாருன்னு வீரா கேட்குறாங்க. மாறன் எதுவும் பேசாம அமைதியா நிக்க, என் அம்மா மாதிரி இருக்க, என் அம்மா மாதிரி இருக்கேன்னு சொல்லி எனக்கே நீ துரோகம் பண்ணிட்டலன்னு வீரா கேட்க, அதை கேட்டு அவர் கண் கலங்குறாரு. நீ கட்டின தாலியை போட்டுட்டு உன்னை என்னோட புருஷன்னு சொல்லும்போது என் அண்ணன் ரத்த வெள்ளத்துல கிடந்துச்சுதே, அது என்ன பார்த்து ஏன் வீரா இப்படி பண்ணுனன்னு என்னை கேட்கறது மாதிரியே இருக்குதுடா. சரி விடு, இனிமேல் அதெல்லாம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த ரூம்குள்ள நான் இப்படி தான் இருப்பேன். ஆனால் வெளியே மற்றவங்களுடைய சந்தோஷத்துக்காக உன் கூட சேர்ந்து வாழ்றது மாதிரி நான் நடிக்க தான் செய்வேன். நீ அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதையே அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு என்கிட்ட நெருங்கி வரணும்னு நினச்ச உன்னை கொலை பண்ண கூட நான் தயங்க மாட்டேன்னு வீரா சொல்ல, அதை கேட்டு மாறன் பயந்து போறாரு. அவரோட ரூமை சுற்றி சுற்றி பார்த்துட்டு ஒரு நாள் லீவு போட்டுட்டு வந்து டெக்கரேஷன் பண்ணானுங்க, எல்லாம் வேஸ்ட்டாக போச்சுதேன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறாரு. என்னடா என்னன்னு வீரா கேட்க, இல்லை முதல்ல ஒரு ஹிண்ட்டு கொடுத்துருந்தா இவ்வளவு செலவு பண்ணியிருக்க வேண்டாமேன்னு மாறன் கேட்க, உனக்கு மாலை வாங்கி தந்து உன்னை ஆட்டோவில் அங்கேருந்து இங்கே வரைக்கும் கூட்டிட்டு வந்தனே, அதுக்கும் இதுக்கும் சரியா போயிடுச்சுதுன்னு வீரா சொல்கிறாங்க. சரி அடுத்த சீன் என்னது? பாயில படுக்கிறது தானே, எத்தனை சினிமாவில் பார்த்துருப்பேன். நல்ல வேலை அந்த பசங்க கிட்ட சொல்லி ஒரு பாயை முன்னேற்பாடாக வாங்கி வச்சிருந்தேன்னு சொல்லி அதை கீழே விரிச்சு படுக்க ரெடி ஆகுறாரு. வீரா கட்டிலில் படுக்கிறாங்க. மாறன் வீராவை பார்த்து பாட்டு பாட, டேய் இந்த பாட்டு பாடுறது டான்ஸ் ஆடுறது எல்லாத்தையுமே மொட்டை மாடியில் போய் செஞ்சுக்கோ, இங்கே எதையும் செய்யக்கூடாது, பேசாம மூடிட்டு தூங்குடான்னு சொல்றாங்க. கண்மணி யோசனையா உட்காந்துருக்காங்க. அப்ப ராகவன் வந்து அவங்க கிட்ட பேசுறாரு. இங்க பார் கண்மணி, வீராவே இப்ப மாறனை ஏத்துக்கிட்டா, அதனால நம்மளும் அவங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கணும்னு சொல்ல, நான் மாமாவோட பேச்சை மீற மாட்டேன்னு கண்மணி சொல்றாங்க. இல்ல கண்மணி, நீ சொன்னா கண்டிப்பா அப்பா ஏத்துப்பாருன்னு ராகவன் சொல்ல, இல்லைங்க என் தங்கச்சியே முழுசா உங்க தம்பியை இன்னும் ஏத்துக்கல, வேற ஏதோ இருக்குது, நான் என்னைக்குமே அவங்களுக்கு சப்போர்ட்டா நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கண்மணி அங்கிருந்து எழுந்து போயிடுறாங்க. காலையில வள்ளி பால்காரர்கிட்ட எக்ஸ்ட்ரா பால் கேட்டு வாங்குறாங்க. ஓ உங்க சின்ன மருமகனும் அந்த பொண்ணு வந்துட்டாங்கல்ல, அதனால தான் எக்ஸ்ட்ரா பால் வாங்குறீங்களான்னு பால்காரன் கேட்க, ஊரில் உள்ள கதை எல்லாமே உனக்கு மட்டும்தான் தெரியுதுன்னு வள்ளி சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்ததாக பாத்திர கடைக்காரரை வர வச்சு பாத்திரம் எல்லாமே புதுசாக வாங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மாறன், அத்தை நம்ம வீட்டிலேயே 100 பேர் வந்தாலும் கூட சமைச்சு போடுறதுக்கு பாத்திரம் இருக்குது, அதுக்கப்புறம் எதுக்காக நீ புதுசாக வாங்குறேன்னு கேட்க, என்னடா அதுக்குள்ளே மறந்துட்டியா, உன் அப்பா தான் நாட்டாம மாதிரி உன்னை ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிருக்காரு, இவன் கூட பேசக்கூடாது பழகக்கூடாதுன்னு, அதனால நீயும் வீராவும் தான் தனியாக சமைச்சு சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அவ எங்கே எனக்கு சமைச்சு போட போறான்னு மாறன் புலம்ப, என்னடா முணுமுணுக்கிறேன்னு வள்ளி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அத்தை, என் பொண்டாட்டி கையால் சமைச்சு சாப்பிட உங்கள் யாருக்கும் கொடுத்து வைக்கலன்னு மாறன் சொல்ல, அதுக்கு என்னடா நான் யாருக்கும் தெரியாமல் அப்பப்போ வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு வள்ளி சொல்ல இந்த எபிசோட் முடியுது.